பொறியியல் கட்டுமானத்தின் அதிசயமாக பார்க்கப்படக்கூடிய செனாப் பாலத்தினுடைய கட்டுமானத்தில் ஒரு பெண்ணினுடைய பங்கு முக்கியமானதாக இருந்திருக்கு. அவங்களுக்கு நாடு முழுவதும் பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. யார் அந்த madhavi latha அப்படிங்கிறத பற்றின தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செனாப் பாலம் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் உதம்பூர் பாரமுல்லா இணைப்பு ரயில் திட்டத்தின் ஒரு அங்கமாக செனாப் நதிக்கு இடையில வந்து இந்த பாலமானது கட்டப்பட்டது. இந்த பாலம் உலகிலேயே மிக உயர்ந்த ரயில்வே ஆர்ச் பிரிட்ஜ் அப்படிங்கிற ஒரு சிறப்புக்குரியதா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பல்வேறு சிரமங்களுக்கு இடையில அந்த பாலம் கட்டப்பட்டது. இந்த நிலையில தான் 17 ஆண்டுகள் இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணியில பணியாற்றிய ஒரு பெண் பொறியாளருக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து பாராட்டுக்கள் குவிந்து வருது. குறிப்பா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த ஆபரேஷன் சிந்தூர் விஷயங்கள்ல வந்து பெண்களுடைய பங்கு முக்கியமா இருந்ததை வந்து நம்ம பார்த்தோம். வயோமிகா சிங், சோஃபியா குரேஷி உள்ளிட்டோர்களுடைய பங்கு வந்து முக்கியமாக இருந்ததை பார்க்க முடிஞ்ச ஒரு சூழல்ல தற்பொழுது பொறியியல் கட்டுமான துறையின் ஒரு அதிசயமாக பார்க்கப்படக்கூடிய செனாப் பாலம் உலகிலேயே மிக உயரமான ரயில் பாலம் அப்படிங்கிற ஒரு சிறப்புக்குரியதாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த பாலத்தினுடைய கட்டுமானத்தில் இந்த பெண் பொறியாளருடைய பணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த பாலம் பல்வேறு வெடிகுண்டு தாக்குதல்களை வந்து எதிர்கொள்ளக்கூடிய விதத்தில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நிலநடுக்கத்தை 8 புள்ளி ரிக்டர் அளவு வரையும் தாங்கக்கூடிய ஒரு திறன் கொண்டதாக அந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் 266 கிலோமீட்டர் வேகத்தில் காத்து வீசினாலும் அதை தாங்கக்கூடிய அந்த கெப்பபிலிட்டியும் அந்த பாலத்துக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணியில இந்த பெண்ணினுடைய பணி அப்படிங்கிறது முக்கியமானதா இருந்திருக்கு. 2004ஆம் ஆண்டு இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணி தொடங்கியிருக்காங்க. 4 ஆண்டுகள் கட்டுமான பணி நடந்த நிலையில சிமெண்ட் காங்கிரீட் கொண்டு அந்த தூண்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு அதுல வந்து நிலையான தன்மை இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்ததுனால அந்த பாலத்தினுடைய கட்டுமான பணி நிறுத்தப்பட்டிருக்கு. பிறகு 2008ஆம் ஆண்டு இந்த கட்டுமான பணியில மாதவி லதாவினுடைய பங்களிப்பை வந்து அந்த நிறுவனம் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்பதான் வந்து இவங்க வந்து பாறை தொடர்பான விஷயங்கள்ல வந்து படிப்பை வந்து படிச்சிருக்காங்க. 1992ல பிடெக் முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு வாரங்கல்ல இருக்கக்கூடிய NITல எம்டெக் முடிச்சிருக்காங்க. பிறகு PhD IIT மெட்ராஸில் PhD முடிச்சிருக்காங்க. பாறை பொறியியல் தொடர்பான படிப்பை முடிச்சதுனால அந்த பாறை இருக்கக்கூடிய பகுதியில் அஸ்திவாரம் போடுறதுக்கு என்னென்ன மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தலாம், எந்தெந்த இடங்கள் அஸ்திவாரம் போட்டால் அது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வரைபடத்தை வந்து இவங்க வரைஞ்சி அதை கொடுத்துருக்காங்க. பாறைகளுடைய பிளவுகளில் வந்து அந்த விஷயங்களை செய்யும் பொழுது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் இந்த கட்டுமான பணியில் வந்து அவங்களுடைய பணி அப்படிங்கிறது தொடர்ந்திருக்கு. இவங்க வந்து இந்திய அறிவியல் கழகத்தினுடைய பேராசிரியர், அதாவது IIScயினுடைய பேராசிரியராக இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 17 ஆண்டுகள் இவங்க இவங்களுடைய பணியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் அந்த பாலத்தில் வந்து பாலம் கட்டுமான பணியின் பொழுது அந்த பகுதிகளுக்கு செல்றது வந்து ரொம்ப சிரமமாக இருந்திருக்கு. அதன் காரணமாக குதிரைகளில் தான் போக வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்கு. குதிரைகள், கழுதைகள் மூலமாக தான் பொருட்களை எல்லாம் கொண்டு சென்றிருக்காங்க. பிறகு சாலை அமைக்கப்பட்டு அந்த சாலையின் மூலயமாகத்தான் வந்து இந்த கட்டுமான பணியானது நடைபெற்றிருக்கு. இந்த நிலையில தான் இந்த பெண்ணினுடைய அந்த பணி அப்படிங்கிறது இந்த கட்டுமானத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த பெண்ணினுடைய பணியை பல்வேறு தரப்பிலிருந்தும் பல நபர்களும் பாராட்டிட்டு வராங்க.